சப்த கன்னியர் உருவான கதை. சண்ட முண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க உருவானவர்கள்தான் சப்த கன்னியர்கள். மனித கர்ப்பத்தில் பிறக்காதவர்கள். அம்பிகை சக்தியின் அம்சத்திலிருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். சப்த கன்னியர் வழிபாடு அம்பிகை வழிபாட்டின் அங்கமாகும். சப்த கன்னியர்களை வழிபட்டால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் அகலும், ஆபத்துகள் விலகும், சகல சௌபாகியம் உண்டாகும். அனைவரும் வளமுடன் வாழ்க. சப்த கன்னிகளின் மந்திரம். பிராமி மகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டி போற்றி போற்றி. சகல செல்வம் அருளிடும் சப்த கன்னிகளே போற்றி போற்றி.